எல்லோருக்கும் வணக்கம். இன்று Srirama Navami. ராமருடைய பெருமையை சொல்லிக்கொண்டே போகலாம், அதற்கு அளவு என்பதே கிடையாது. கவி சக்கரவர்த்தி கம்பர் வியந்து ராமரை பத்தி பாடியிருக்கார். நடையில் நின்றுயர் நாயகர் என்று பாடியுள்ளார். ராமர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தெய்வமாக இருந்து, அதாவது மனிதர்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று மானுடர்களுக்கு வாழ்வியல் பாதையை வகுத்து கொடுத்து அந்த தெய்வம்தான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. ஒரு மனிதன் அப்படின்னா எப்படியெல்லாம் வாழணும் அப்படிங்கிற அந்த வாழ்வியல் நெறிமுறை இருக்கு பார்த்தீங்களா, அந்த மானுடர்களுடைய வாழ்வியல் பாதையை வகுத்து கொடுத்த தெய்வம் தான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. இந்த ஸ்ரீராம நவமிங்கிறது ஒரு விரத நாள். ராமருடைய பெருமைய நம்ம ராமாயணம் அப்படிங்கிற இதிகாசத்தை படிக்கும்போது படிச்சு ஆனந்தமா தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய தாரக மந்திரத்தை அருளியவர் ஹனுமார். ஹனுமார் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவர் ஒரு மிகச்சிறந்த ராமபக்தர். அனுதினமும் ராமரை மட்டுமே நினைத்து கொண்டிருப்பவர். எப்படி இந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற தாரக மந்திரம் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமர் வந்து போர் புரிந்து வெற்றி பெற்று விட்டார். அத சீதா பிராட்டிகிட்ட போய் சொல்லணும். யார் சொல்லுவா? மின்னல் வேகத்துல சென்று மாருதி தான் சொல்றார். ஆனா அப்படியே நீட்டி முழக்கி ராமர் போர் புரிந்தார், இவர் எல்லாம் வீழ்த்தி விட்டார், இவர் ஜெயிச்சார் அப்படின்னு பெருசாலாம் சொல்ல மாட்டார். ஏன்? சொல்லில் செல்வர் தான் ஆஞ்சநேயர் இல்லையா? அதாவது ஷார்ட் அண்ட் ஸ்கிரிப்டுமாங்க. சொல்லக்கூடிய செய்தியை அழகாக சொல்லக்கூடியவர், சொல்லின் செல்வர் தான் ஆஞ்சநேயர். அதனால அவர் என்ன சொல்றார்? ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறார். ஸ்ரீராமர் ஜெயம், ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறார். அவ்வளவு சிறந்த தாரக மந்திரம் தான் அந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறது. இன்னைக்கு ஸ்ரீராம நவமி, அதாவது ராமர் பிறந்த நாள். ராமர் என்னைக்கு பிறந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, சித்திரை மாதம் சுக்லபக்ஷத்துல வளர்பிறையில ஒன்பதாம் நாளில் அவதரித்தார் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. தசரதன் தசரத மகாராஜாவுக்கு உடனே வந்துடல, பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருந்து, ராமாயணத்துல ஆறா அறுபதாயிரம் ஆண்டுகள் தவம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அறுபதாயிரம் ஆண்டுகள் தவம் இருந்து தவமாக பெற்ற வந்த அவதரித்த குழந்தை தான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. அதாவது இந்த ராமாயணம், மகாபாரதம், இந்த இதிகாசத்தெல்லாம் எல்லா குழந்தைகளுக்கும் நீங்க இப்ப வர ஜென்ரேஷன் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும் குழந்தைகளுக்கெல்லாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, பல நல்ல வாழ்வியல் நெறிமுறைகள்லாம் நான் சொன்ன மாதிரி அதுல இருக்கு. ஒரு தாய் தந்தைக்கு எப்படி மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத ராமருங்கிறவரை விட எடுத்துக்காட்டு வேற எதுவும் நம்ம எடுத்து காமிச்சு சொல்லிட முடியாது. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை விட வேற எதுவும் சொல்லிட முடியாது. ஒரு மாற்றாந்தாயாக அவர் சொல்றார், உங்க மாற்றாந்தாய் சொல்றா, இந்த மாதிரி உனக்கு வந்து இந்த ராஜ்யம் கிடையாது, நீ வந்து பதினான்கு ஆண்டுகள் நீ வந்து காட்டுக்கு செல்லணும்னு சொன்ன அடுத்த நொடி செகண்ட் தாட் திங்கிங் கூட கிடையாது, எந்த பேச்சும் கிடையாது. தாய் தந்தை சொன்ன அடுத்த நொடி ஆஹ் கிளம்பி அவர் தாய் தந்தையை மதிக்கிற தன்மை இருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி ரா ராமாயணத்துல எண்ணிலடங்கா சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த மாதிரி நல்பண்புகள் எல்லாம் நம்ம அந்த மாதிரி அந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து சொல்லி, இந்த இதிகாசங்களெல்லாம் நம்ம சொல்லி சின்ன வயசுலயே குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்கும் பொழுது சின்ன குழந்தையில சொல்லும் போது மனசுல ஆழமா நன்னா பதியும், நற்பண்புகள் வளரும், தாய் தந்தையரை மதிக்கிற தன்மை வளரும். ஸோ அதனால எல்லாரும் இந்த மாதிரி இதிகாசங்கள் எல்லாம் சொல்லி வளர்க்கணும். இப்ப நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு ஸ்ரீராம நவமி. நான் ரா நவமிங்கிறது வந்து இரவு ஏழு மணி வரைக்கும் இருக்கு. நம்ம ஃபுல் டேவும் பூஜை பண்ணலாம். ஆனா நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா நைன் ஓ கிளாக் டு, அதாவது ஒன்பது மணி டு பத்தரை மணி ஆஹ் காலையில, இல்ல மாலை நேரம்னு பார்த்தீங்கன்னா ஆறு மணி டு ஏழு மணி, இதான் நல்ல நேரம். காலை காத்தால பண்ணணும் அப்படின்னா ஒன்பது மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ள பண்ணணும், இல்லை சாயங்காலம் ஆறு டு ஏழு. ராமநவமிக்கு டைம்னு சொல்ல கிடையாது, ஆனா இது நல்ல நேரம்ங்கிறதுக்கு நான் சொல்றேன். அதாவது இந்த ஸ்ரீராம நவமி அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு முக்கியமா ராமருடைய படம், முக்கியமா பட்டாபிஷேக படம் இருந்தால் ரொம்ப விசேஷம். பட்டாபிஷேக படம் இருந்தா எடுத்து முதல்ல பூஜை அறையில தொடச்சு ஆஹ் சுத்தம் பண்ணி அதை வச்சு அவருக்கு ஆஹ் சந்தனம் குங்குமம் எல்லாம் இட்டு ஆஹ் துளசி மாலை கண்டிப்பாக போடணும். மலர்களால அவரை பூஜை செய்யணும். ஸ்ரீராமரோட ஆஞ்சநேயரையும் வைக்கணும். ரா மிகச்சிறந்த பக்தர் இல்லையா ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயரையும் வைக்கணும். அப்புறம் விளக்கு விளக்குகள்லாம் ஏற்றி வைத்து வெத்தலை பாக்கு பழம் ஆஹ் எல்லாம் வைக்கணும்.
இன்னைக்கு ஸ்ரீராம நவமிக்கு வடைப்பருப்பு, அவல் பாயசம், பானகம்,
நெய்வேத்தியத்துக்கு ப வைக்கணும்.
மிளகு வடை ஆஞ்சநேயருக்கு, வெத்தலை பாக்கு, தேங்காய், இளநீர், நீர்மோர், அன்னம், நெய் இதான் நெய்வேத்தியத்துக்கு.
இவர் ராம ராமாவதாரம்ங்கிறது பாயசத்துலேருந்து தான் பிறந்தார். ஸோ அவருக்கு மிகப்பெரிய மிக பிரியமான நைவேத்தியம் அப்படின்னா பால் சம்பந்தப்பட்ட பாயசம் எதுவாக இருந்தாலும் செய்யலாம். அதற்கு மேல சக்கரை பொங்கல் பண்ணலாம். முக்கியமானது பானகம், நீர்மோர், அதுக்கப்புறம் வடைப்பருப்பு, அதாவது கோசுமல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, பயத்தம்பருப்புல பண்றது, அதை அதை வைக்கணும். அப்புறம் தயிர் சாதம், இதை தான், அதாவது நீர்மோர் கரைச்சி வைக்கணும். இதெல்லாம் தான் விசேஷமான நைவேத்திய பொருள். இதற்கு மேல் ஆஞ்சநேயருக்கு வந்து வடமாலை சாத்துறது ரொம்ப சிறப்பு. ஆஞ்சநேயரையும் சேர்த்து வழிபட்ட பட வேண்டும் பட்டால் இன்னும் மிக சிறப்பு. அதனாலதான் அதாவது இப்ப ராமர், நான் திரும்பி திரும்பி சொல்றேன், ரா ஆஞ்சநேயரை சேர்த்து வழிபட்டா மிகச்சிறப்பு. ஏன்? ஆஞ்சநேயர் மிகச்சிறந்த ராமபக்தர். அதற்கு எடுத்துக்காட்டா சொல்லணும்னா ஆஹ் ஒரு ரெண்டு இன்சிடென்ட் சொல்றேன் உங்களுக்கு. ஆஹ் ராமர் வந்து பட்டாபிஷேகம்லாம் முடிஞ்சிடுறது, போர் புரிஞ்சு எல்லாம் முடிஞ்சு ராமர் பட்டாபிஷேகம்லாம் முடிஞ்சிடுது. அப்போ அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்கார். ஹனுமாரை கூப்பிட்டு சொல்றார், உனக்கு என்ன வேணுமோ கேளுப்பான். அப்போ ஹனுமார் கேட்கிறார், எனக்கு நிதம் ஒரு அணு கூட ஆஹ் ஒரு அணு அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் நான் ராமர் உங்களையே நான் தரிசனம் செஞ்சுட்டு இருக்கிற பாக்கியம் மட்டும்தான் வேணுங்கிறார். எவ்வளவு சிறந்த ராமபக்தர் பார்த்தீங்களா? அப்புறம் இதெல்லாம் முடிஞ்சு இன்னொரு இன்சிடென்ட் சொல்லணும்னா, இதெல்லாம் ராமாவத அதாவது பட்டாபிஷேகம்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சிருது, ராமாவதாரம் முடிஞ்சு ராமர் வந்து வைகுண்டத்துக்கு கிளம்ப போறார். ஆனா அனுமார் கிளம்ப மாட்டார். ஏன்னா அவர் நித்திய சிரஞ்சீவியா பூலோகத்துல எப்பவுமே இருக்கக்கூடியவர், நித்திய சிரஞ்சீவி அனுமார். அப்போ ராமர் வந்து ஹனுமார்கிட்ட கூப்பிடுறார், நான் வந்து ராமாவதாரம் முடிஞ்சு நான் இப்போ வைகுண்டம் போறேன், அப்போ நீயும் விருப்பப்பட்டால் என்னோடன் வரலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஹனுமார் சொல்றார், கண்டிப்பாக நான் வரேன், ஆனா எனக்கு ஒன்னே ஒண்ணுதான், அங்கேயும் நான் உங்களை மட்டுமே ராமரை மட்டுமே அனுதினமும் நான் வந்து நான் வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது ராமர் சொல்றார், ராமாவதாரம் முடிஞ்சிடுத்து, ஆனா என்னை வந்து நீ நாராயணனா என்னைக்குமே நீ என்னை வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கலாம், அங்க வந்து ராமரும் நாராயணனும் ஒன்றுதானேன்னு சொல்லும் போது வைகுண்டத்துக்கு வானா உடனே நம்ம ஒன்னுத்துறா இருந்தா கிளம்புவானா. அப்போ ஹனுமார் சொல்றார், இல்லை ராமா, நான் ராமரை அனுதினமும் தரிசனம் பண்ணணும், நான் இங்க இருந்துண்டு உங்க பக்தர்கள் ரூபத்துல அவள்லாம் யாரெல்லாம் உங்களை அனுதினமும் நினைக்கிறாளோ அவ ரூபத்துல நான் எல்லாரையும் எல்லாருக்கும் நான் வந்து உங்களை அனுதினமும் உங்களை வந்து நான் வந்து சேவிச்சுண்டு நான் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னவர் தான் ஆஞ்சநேயர். அவ்வளவு மிகச்சிறந்த ராமபக்தர் ஆஞ்சநேயர். சோ இன்னைக்கு வந்து ராமர் பட்டாபிஷேக படம், அப்புறம் ஹனுமாரையும் நம்ம வந்து பூஜை பூஜை பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராம அப்படிங்கிற மந்திரம் எப்படி வந்தது அப்படின்னா, நாராய நாராயண் அப் நாராயண அப்படிங்கிற அந்த வேர்டுல இருக்கிற இரண்டாவது பீக்ஷரமான ரா அப்படிங்கிற எழுத்தையும் நமச்சிவாய அப்படிங்கிறதுல இருக்கிற இரண்டாவது அக்ஷரமா இருக்கிற மாங்கிற எழுத்தையும் சேர்த்ததுதான் ராம அப்படிங்கிற மிகப்பெரிய தாரக மந்திரம், ராமநாமம். அவ்வளவு மகிமை வாய்ந்தது. அதாவது ரா அப்படின்னாலே அந்த லெட்டருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நாலேஜ், அதாவது அது ஒரு அக் அக்ஜி அக்னி பீக்ஷரம் அது. அதே மாதிரி மா அப்படின்னா ப்ராஸ்பரிட்டி அப்படின்னு அர்த்தம் இந்த மாங்கிற எழுத்துக்கு, அது அமிர்த பீக்ஷம். ஸோ நாலேஜ் அண்ட் ப்ராஸ்பரிட்டி ரெண்டும் சேர்ந்தது தான் அந்த ராமநாமம்ங்கிறது. அவ்வளவு மகிமையானது. ராமநாமத்தை சொன்னாலே நம்மளுக்கு வந்து ஆஹ் பாவங்கள்லாம் விலகிடும். ஏன் அப்படின்னா ராங்கிற எழுத்தை சொல்லும் போதே நம்ம பாவம், நம்ம செஞ்ச அத்தனை பாவமும் விலகிடும். மாங்கிற எழுத்தை நம்ம உச்சரிக்கும் போதே பாவம் இனிமேல் நம்மை வந்து அண்டாமல் இருக்கும். இதுதான். சோ இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது ராமநவமியில முக்கியமா செய்ய வேண்டியது என்னன்னா, நைவேத்தியம்லாம் பண்ணிட்டு நெய் விளக்கு ஏத்திட்டு ராமனா ராம ஜபம், ராமனா ராம ராம் ராம் ராம்னு சொல்லலாம், இல்ல ஸ்ரீராம ஜெய ஜெய ஸ்ரீராம ஜெயராம் ஜெய ஜெயராம்னு சொல்லலாம்.
விஷ்ணு சகஸ்ரநாமம் எடுத்தேன்னா அதுல பார்வதி வந்து சிவபெருமானை பார்த்து கேட்கிறா, ஆஹ் நாமத்திலேயே சிறந்த நாமம் எது அப்படின்னு சொல்லும்போது சிவபெருமான் சொல்றார், ஸ்ரீராம ராம ராமீதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனி அப்படின்னு சொல்றார். இது என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, இந்த வந்து இந்த இந்த ஸ்லோகத்தை மூணு தடவை உச்சரிக்கும் போது ஆயிரம் விஷ்ணு நாமங்கள், அதாவது இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொன்ன அத்தனை நாமங்களையும் சொன்னதுக்கு சமானம். ஏன் அப்படின்னா சான்ஸ்கிரிட்ல ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒரு நம்பர் உண்டு. ராங்கிற நம்பருக்கு வந்து ரெண்டு, மாங்கிற நம்பருக்கு அஞ்சு, அஞ்சும் ரெண்டும் பத்து இல்லையா? ஸோ மூணு வாட்டி சொல்லும்போது பத்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து ஆயிரம் வாட்டி சொன்னதுக்கு, ஆயிரம் மந்திரங்களை, அதாவது அந்த நாமங்களை சொன்னதுக்கு சமானம் அப்படிங்கிறது தான். இது ஒரு தாரக மந்திரம். தாரக மந்திரம்னா என்ன? The bridge that acts as that helps us to cross the obstacles in our life. அதாவது நம்மளுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில வரக்கூடிய தடைகளை தாண்டக்கூடிய ஒரு பிரிட்ஜா இருக்கக்கூடியது தான் இந்த ராம மந்திரம் அப்படிங்கிறது. ராமருங்கிறது ஒரு அவர் ஒரு கருணாமூர்த்தி. எப்படி சொல்றேன், குஹன் அந்த மாதிரி பல பேருக்கு அவர் வந்து சகோதரனாவே ஏத்துண்டார் இல்லையா? சோ ராமனை சரணாகதி அடையும் போது நம்மளுக்கு எல்லா துன்பங்களும் நீ நீங்கும். அதாவது இந்த பா இந்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தோம்னா, ஸ்ரீராம ராம ராமேதி, உன்னுடைய ராமர் அப்படிங்கிற அந்த வா நேம சொல்லும் போதே, அந்த பேரை சொல்லும் போதே என்னுடைய மனது, என்னுடைய மைண்டு ஃபுல்லா அது அட்ராக்ட் ஆயிடுறது. மனோரமேனா பியூட்டிஃபுல்னு அர்த்தம். அதாவது being attracted to Ram itself is lovely and பியூட்டிஃபுல்னு அர்த்தம். சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே, அதான் சகசிரனா ஆயிரம். இந்த ராமநாமத்தை சொன்னது ஆயிரம் நாமங்களை சொன்னதுக்கு சமானம் அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தம். சோ எல்லாரும் இதை சொல்லணும். கம்பர் வந்து ராமநாம பெருமைய அழகா சொல்லியிருக்காரு. எப்படின்னு பார்த்தோம்னா, நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, செம்மமும் மரணமும் இன்றி தீர் தீருமே, இம்மையே ராம என்ற இரண்டு எழுத்தினாலே. இன்னொரு வாட்டி சொல்றேன் நானு, கம்பர் சொன்ன ராமநாம பெருமை. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராம என்ற இரண்டு எழுத்தினால் அப்படிங்கிறார். அதனால நான் சொன்ன மாதிரி இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இந்த மாதிரி இதிகாசங்கள், ராம ராமாயணம், கம்பராமாயணம் அதெல்லாம் சின்ன வயசுலயே சொல்லி கொடுத்து பழகுங்கோ. அதே மாதிரி இந்த ஸ்லோகம் முக்கியமானது இது. இதை மூணு வாட்டி சொன்னாலே ஆயிரம் நாமங்கள் சொன்னதுக்கு சமானம். காத்தாலையும் சொல்லிட்டு இன்னைக்கு ஸ்ரீராமநவமி இன்னைக்கு சாயங்காலமும் சொல்லலாம். இன்னொரு வாட்டி அதை மூணு வாட்டி நான் சொல்லி காட்டுறேன். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஜெய் ஸ்ரீராம். Thank you.